என்னது?
Manapad.
Manapad அந்த ஊர்ல இருக்கோ?
மணப்பாறை.
Manapad.
Manapad.
Manapad. Manapad. அந்த அந்த போர்டில் போட்டிருக்கலாம்.
இப்பதான் பார்க்கறேன்.
Manapad.
இல்லை, நானும் எடுத்து வச்சுருக்கேன்.
புனித யாகப்பார் பாடு.
எத்தனை வருஷம் பழசுமா இது?
என்னய்யா?
இந்த கோயில் எத்தனை வருஷம் பழசு?
அது தெரியாது, ரொம்ப இருக்கும்.
100 வருஷத்துக்கு மேலே இருக்குமா? ரொம்ப இருக்கும்.
இந்த கோயில் என்ன பிரசித்தி பெற்றது?
இது வந்து யாகப்பர் தேவாலயம்.
ஆஹா.
அங்கே வந்து சிலுவையாக இருக்காது.
ம்.
அது நல்லாயிருக்கும். எவ்வளவு அமெரிக்கா அங்கே இருந்து இங்கே இருந்தெல்லாம் வருவாங்க.
அப்படியா?
ஆ
கும்பிட்றதுக்கு தான் வர்றாங்களா, இல்லை இதில் வேறு எதுவும் சிறப்பு இருக்குதா?
கும்பிட்றதுக்கு தான் வருவாங்க. வந்துட்டு வண்டியில் உடனே போகிறாங்க.
நினச்சதை வேண்டிட்டு போவாங்க.
போவாங்க. ஆனால் நினச்சது நடக்கும்.
நடக்கும்.
அதை சொல்லுங்க, அதுக்கு தான் வந்தோம்.
சரி.
இல்லைம்மா, நீங்கள் நான் தப்பாக நினைக்காதுங்க. உண்மையிலே நான் பெரிய ஆள் தான் நினைச்சேன்
ம்.
ம்.
நடக்கும்.
ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க.
அதாங்க.
ஆ ஆ
அதான் உங்களுக்கு தெரியும்ல.
சரிம்மா, நல்லதே நடந்தா சரி.
ஆ நல்லது
எல்லாத்துக்கும் நல்லது நடக்கட்டும், அவ்வளோதான்.
எல்லா
ஆமாம்.
நடக்கும்.
மக்களுக்கும் நல்லது நடக்கட்டும்.
ஆ
இந்த பக்கமும் கோயில் இருக்குதோ?
இல்லை, இங்கே சிலுவை. ஆமாம், இங்கே தான் சிலுவை கோயில் இருக்குது. அந்த பக்கம் அந்த பீச் எல்லாம் இருக்குல்லம்மா.
அங்கே அந்த பக்கம் இருக்கு. ஓ, கடல்லாம் இருக்கு. இப்படி போனால் போகலாமோ?
ஆ கடல். ஆ போகலாம்.
சரி.
சரி.
ஹாய், வணக்கம் விவோஸ், எல்லாரும் நலந்தானே? இன்னைக்கு நம்ம எல்லாரும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் மணப்பாட்டில் அமைந்திருக்கும் புனித யாகப்பர் தேவாலயத்துக்கு வந்திருக்கோம்.
ம்.
இந்த தேவாலயத்தையும் பார்த்துவிட்டு பரிசுத்த ஆவி தேவாலயத்தையும் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் நம்ம கூட இணைந்து வாங்க, இரண்டு தேவாலயங்களையும் பார்க்கலாம். இந்த புனிதர் யாகப்பர் தேவாலயம் 16ஆம் நூற்றாண்டில் போர்த்துகீசியர் மத போதகர்களால் கட்டப்பட்டது. இந்த தேவாலயத்தை பற்றி மற்ற தகவல் எதுவும் எங்களுக்கு கிடைக்கல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் காமெண்டில் சொல்லுங்கள்.
வடகாசி அம்மா கோவிலில் என்ன வேண்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத இப்போ சொல்லுவாங்க.
அது ஏதோ
எனக்கு காலுகையா பெரிய கொடு, வலிமை கொடு, பலத்தை கொடு,
காணிக்க போட்டியா?
ம்.
ஏலா காணிக்க போட்டியா?
உழைச்சி சாப்பிடணும், நல்ல மாதிரில கொண்டுட்டு போ, சாவு கீழே போடாமல் கொண்டுட்டு போ.
ஆமாம். ஆ. ஆமாம்.
ஏலா காணிக்க போட்டியா?
இல்லையே போடட்டா?
போடணுங்களா? அப்படின்னா 1000 வரும்.
ம்.
வடகாசி அம்மா இந்த பக்கம் உட்காந்து மேலே சாமி கும்பிடணும். ஆனால் பாருங்கள், அப்படி தான் உட்காரணுமா சொல்லியிருக்காங்க.
அது மேலே ஏறியா?
அப்படி உட்காந்து சாமி கும்பிடணுமா?
ஆமாம்.
ஆஹா, அங்கே போக முடியாது, இப்படி கும்பிட்டுட்டு வாங்க.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலில் புனிதர் யாகப்பர் தேவாலயத்தை பார்த்தோம். அடுத்து பரிசுத்த ஆவி தேவாலயத்தையும் பார்க்க போகிறோம். சரி, எல்லாரும் சீக்கிரம் வாங்க, மழை தூருது. புனிதர் யாகப்பர் தேவாலயமும் தூய ஆவி தேவாலயமும் அருகாமையில் இருக்கின்றன. இப்போ நம்ம எல்லாரும் தூய ஆவி தேவாலயத்துக்கு வந்துட்டோம்.
இந்த தேவாலயத்துக்கு பக்கத்திலே தூய ஆவி தொடக்கப்பள்ளியும் நடத்துகிறாங்க. இது வரைக்கும் நம்ம ஸ்டைலில் புனிதர் யாகப்பர் தேவாலயத்தையும் பரிசுத்த ஆவி தேவாலயத்தையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட உங்களோட கருத்துக்களை காமெண்டில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் புனித சிலுவை தேவாலயத்தையும் கடல் மேல் போட்டிருக்கும் பாதையிலையும் நடக்க போகிறோம். அந்த வீடியோவையும் மறக்காமல் பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.